இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, கேப்பே விடாம அடிக்கும் அமலாக்கத்துறை, இரவு பகலென பார்க்காமல் தொடரும் விசாரணை. விடுவதற்குள்ளாகவே tasmac MD Visakan வீட்டில் அதிரடியாக மீண்டும் ரெய்டை தொடங்கிய அமலாக்கத்துறை. விசாகன் அவர்களுடைய வீட்டில் மட்டும் கிடையாது, ஆகாஷ் பாஸ்கரன் அவருடைய வீட்டிலையும் ரெய்டு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. கே ஸ்மார்ட் என்ற கேசவன் அவருடைய வீட்டிலையும் அதிரடியாக ரெய்டு நடந்து கொண்டு இருக்கிறது. விசாகன் அவர்கள் டாஸ்மார்க் நிறுவனத்துடைய எம்டி. ஆகாஷ் பாஸ்கரன் என்கின்றவர் டான் பிக்சர்ஸினுடைய சினிமா தயாரிப்பு நிறுவன ஓனர். ஆனால் கே ஸ்மார்ட் கேசவன் யாரு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா, அது முழுவதும் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தக்கூடிய டிஜிட்டல் போர்டு வைக்கக்கூடிய கான்ட்ராக்டராக திமுகவில் அறிமுகமாகின்றார். அது மட்டும் கிடையாது, கேரளாவில் டிஜிட்டல் கிளாஸ் பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் வந்து டிஜிட்டல் போர்டு வைப்பதற்காக கான்ட்ராக்ட் எடுத்து வரும். அதே மாதிரி கெலக்ட்ரான் என்ற கம்பெனி வச்சுக்கிட்டு தமிழ்நாடு முழுவதும் ஸ்மார்ட் வகுப்புகளுக்கு டிஜிட்டல் போர்டுகளை விநியோகம் செய்யக்கூடியவரும் பொருத்தக்கூடிய தொழிலதிபர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கே ஸ்மார்ட் கேசவன். மொத்தத்தில் இவங்க அத்தனை பேருமே வந்து திமுக தலைமை குடும்பத்துக்கு ரொம்பவே நெருக்கமானவர்கள். குறைந்தபட்சம் ஓராண்டிலிருந்து 6 மாதத்துக்குள்ளாகவே கோட்டீஸ்வரர்களாக உருவெடுத்தவர்கள். ஏன்னா கே கே சொர்ண மாளிகை என்று சொல்லிவிட்டு சின்னதா நகைக்கடை வைத்துக் கொண்டு இருந்த துணை டைரக்டராக வேலை பார்த்த இந்த ஆகாஷ் பாஸ்கரன் அவர்கள் திடீரென ஒரு 6 மாதத்துல 3 பெரிய ஹீரோக்களை வைத்து 500 கோடிக்கு படம் தயாரிக்கின்றார். அந்த 3 ஹீரோக்களுக்கும் குறைந்தபட்சம் 10-10 கோடியாவது வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் கொடுத்துருக்க மாட்டாரா, இல்லை அட்வான்ஸ் கொடுத்துருக்க மாட்டாரா? ஸோ tasmac MD Visakan அவர்களுடைய சொத்தும் ஆகாஷ் பாஸ்கரன் அவருடைய சொத்தும் அதோட கே சுமாட்டு கேசவனுடைய சொத்தும் அமலாக்கத்துறையினுடைய கண்ணை உறுத்தி இருக்கிறது. இவங்க இவ்வளோ விரைவாக இவ்வளோ பெரிய பணக்காரனாக மாற வாய்ப்பே இல்லை. அதனால இவங்க பின்புலத்தில் யாரோ ஒருத்தர் இருக்கிறாங்க அப்படின்னு ஆராய்ந்த பிறகுதான் டாஸ்மாக் நிறுவனத்தில் 1000 கோடி ரூபாய் ஊழல் நடந்த வேரானது இவங்க கிட்டெல்லாம் போய் சேர்ந்திருக்கிறது. இந்த வேர்கள் மூலமாக இந்த பணத்தை அவங்களிடத்துல கொண்டு போய் சேர்ப்பதற்கு பெரும் முதலை ஒன்று பயன்பட்டிருக்கிறது. அந்த முதலை யாரு அப்படின்னு தான் இன்னைக்கு அமலாக்கத்துறையானது கேப்பே விடாம அடிக்கிறதாம். ஆனா மெயின்ஸ்ட்ரீம் மீடியா என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆகாஷ் பாஸ்கரனை குறிவைப்பதும் டாஸ்மார்க் எம்டி விசாகன் அவர்களை தொடர்ந்து விசாரிப்பதும் அவங்க வீட்டில் அதிரடியாக தொடர்ச்சியாக ரெய்டு நடத்துவதும் கேஸ் மாட்டு கேசவனை கசக்கி புழிவதும் நம்முடைய உதயநிதி அவர்களை சிக்க வைக்கத்தான் அப்படின்னு மெயின்ஸ்ட்ரீம் மீடியா வந்து செய்தி சொல்லுது. ஆனா மெயின்ஸ்ட்ரீம் மீடியா வந்து பாத்தீங்கன்னா ஊழல் நடந்திருக்கிறது, அந்த ஊழலை மறைப்பதற்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உதவினாரு, இல்ல இந்த ஊழல்ல உதயநிதி ஸ்டாலினுக்கும் பங்கு இருக்கிறது அப்படின்னு சொல்றதெல்லாம் விட்டுட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை குறிவைக்கிறது அமலாக்கத்துறை என்று சொல்வதன் மூலமாக உதயநிதி ஸ்டாலின் அவர்களை அரசியல் ரீதியாக பாஜக எதிர்கொள்ள முடியல. அடுத்த தேர்தலில் திமுகவுடைய முகமாக உதயநிதி ஸ்டாலின் இருக்க போகின்றார். அதனால உதயநிதி ஸ்டாலின் அவர்களை இந்த வழக்கில் செயற்கையாக சிக்க வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் டாஸ்மார்க்கினுடைய எம்டியா இருக்கக்கூடிய விசாகன் அவர்களை அப்ரூவராக மாற்ற பார்க்கிறாங்க. சோ இன்றோ நாளையோ நம்முடைய உதயநிதி ஸ்டாலினை அமலாக்கத்துறையானது நெருங்கிவிடும். இந்த வழக்கிலிருந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தப்பவே முடியாது அப்படின்னு மெயின்ஸ்ட்ரீம் மீடியா பேசுது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தப்பவே முடியாதுன்னா அப்போ அமலாக்கத்துறைக்கு ஆதாரம் கிடைச்சிருக்குமா இல்லையா? அதை பற்றி ஊடகம் பேசணுமா இல்லையா? ஆனா அரசியல் ரீதியாக உதயநிதி ஸ்டாலினை எதிர்கொள்ள முடியலை, அதனால அமலாக்கத்துறையான இந்த வழக்கில் சிக்க வைக்க பாக்குது என்ற ரேஞ்சுக்கு கொண்டு செல்லுகின்றார்கள் என்றால் தவறு செய்தவர்களை காப்பாற்ற நினைக்கிறதா ஊடகம் அப்படின்னு சமூக வலைத்தளத்துல கேள்வி கேட்கிறாங்க. ஏம்பா நேத்தே சொன்ன நீ விசாகன் அவர்களை அமலாக்கத்துறையானது கைது செய்ய போகுது அப்படின்னு சொன்ன, ஆனா இன்னும் கைது செய்யலையே அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. விசாகன் அவர்களை நேற்று 3 மணிக்கு அமலாக்கத்துறையானது அவங்களுடைய அலுவலகத்துக்கு கொண்டு சென்று விசாரித்தார்கள். 5 மணி நேரம் விசாரணைக்கு பிறகு மீண்டும் டாஸ்மார்க் எம்டி விசாகன் அவர்களை அவங்க வீட்டில் கொண்டு வந்து விட்டிருக்காங்க. மீண்டும் இரவுல அவர் கொண்டு போய் விசாரித்திருக்கிறாங்க. இன்னைக்கு காலையில வீட்டில் ரெய்டு நடந்தாலும் இன்றைக்கும் அலுவலகம் அழைச்சிக்கிட்டு போயிருக்கிறாங்க. ஆனா இன்னும் கைது பண்ணல. ஏன் கைது பண்ணல அப்படின்னு தானே கேக்குறீங்க. சிம்பிளுங்க. அமலாக்கத்துறையானது என்ன எதிர்பார்க்கிறதோ அந்த எதிர்பார்ப்பு பூர்த்தி ஆச்சின்னு வச்சுங்களேன், ஒருபோதும் கைது பண்ண மாட்டாங்க. ஏன்னா எதிர்பார்ப்பு பூர்த்தி ஆகலைன்னா தான் கைது பண்ணி விசாரிக்க வேண்டிய அவசியம் ஏற்படும். ஆனா இந்த விசாகனை பொறுத்த வரைக்கும் அமலாக்கத்துறை கேட்கின்ற கேள்விகளுக்கு எல்லா விஷயத்தையும் கக்கிக்கிட்டு இருக்கிறாரு. அதனால தான் அமலாக்கத்துறையானது ஆவணங்களை வச்சு தொடர்ச்சியாக விசாரித்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை அவர் சொன்ன பதிலும் கையில் இருக்கக்கூடிய ஆவணங்களும் தவறானவையாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக இந்த டாஸ்மார்க் எம்டி கைது பண்ணிடுவாங்க. சோ அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் டாஸ்மாக்ல 1000 கோடி ரூபாய் ஊழல் நடந்தது, விசாகன் மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா கையாடல் பண்ணல, எங்கெங்கோ வேர் செல்கிறது. அந்த வேரினுடைய மூலத்தை கண்டறிவதற்காக தான் கேள்விகளை எழுப்புறாங்க. அந்த கேள்விகளுக்கெல்லாம் விசாகன் பதிலளிக்கின்றார். இதன் மூலமாக டாஸ்மார்க் எம்டி விசாகன் அவர்கள் அப்ரூவர் ஆகின்றார். இந்த அப்ரூவர் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம உதயநிதி ஸ்டாலினுக்கு ஆப்பாக மாறப்போவதாக மெயின்ஸ்ட்ரீம் மீடியா வந்து பாத்தீங்கன்னா பதிலை சொல்லுது.
விசாகன் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு ஆட்பட்டிருக்கின்றார். அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அமலாக்கத்துறையானது நேத்து வந்து அவங்க வீட்டில் சோதனை செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அவங்களுடைய வீட்டினுடைய பின்பக்கத்துல வாட்ஸ்அப் சாட்டுகள் வந்து பிரிண்ட் அவுட் எடுக்கப்பட்டு கிழித்து எரியப்பட்டிருந்தது. அப்படி கிழித்து எரியப்பட்டிருக்கக்கூடிய அந்த வாட்ஸ்அப் சாட்டினுடைய பிரிண்ட் அவுட்ல தான் ஏகப்பட்ட தகவல்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடங்கி இருக்கிறது. ஆனா இன்னும் சில பேர் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, நேற்று அமலாக்கத்துறையானது அந்த வாட்ஸ்அப் சேட்டை வந்து கைப்பற்றின உடனே அந்த வாட்ஸ்அப் சேட்டு யாருது என்பதை அமலாக்கத்துறையானது கண்டறிந்து விட்டது. உடனடியாக வண்டி எடுத்துக்கிட்டு அவசர அவசரமாக எம்ஆர்சி நகரில் இருக்கக்கூடிய ஒரு அடுக்குமாடி குடியிருப்புக்கு போனாங்க. ஏன் போனாங்கன்னு கேட்டீங்கன்னா, அங்கதான் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய வலதுகரமாக இருக்கக்கூடிய ரித்தீஷ் அவர்கள் தங்கி இருக்கிறாரு. ஆனா அமலாக்கத்துறையானது ரித்தீஷ் அவர்களை அணுகுகிறது, ரெய்டு நடத்த போறாங்க அப்படின்னு சொன்ன பிறகு அந்த அடுக்குமாடி குடியிருப்பில் இருக்கக்கூடிய சர்வீஸ் லிப்ட்ல இறங்கி தப்பித்து விட்டாராம். இது சவுக்கு சங்கர் வந்து சொல்றார். அப்படி தப்பித்த ரித்தீஷ் அவர்களை வந்து ஒரு காவல்துறை அதிகாரி எந்த விதமான டிராபிக்கும் இல்லாம விரைவாக விமான நிலையம் கொண்டு போய் விட்டு தப்பிக்க விட்டிருக்கின்றாராம். ரித்தீஷ் அவர்களுக்கும் அந்த காவல்துறை அதிகாரிக்கும் அப்படி என்ன தொடர்பு? இல்ல அமலாக்கத்துறையானது ரித்தீஷ் அவர்களை விசாரிக்கட்டும், ரெய்டு நடத்தட்டும். ஆனா அந்த ரித்தீஷ் அவர்கள் எதற்காக அமலாக்கத்துறை வந்த உடனே தலைமறைவாகணும்? எதற்காக அவர் துபாய் சென்று விட வேண்டும்? அதனால ரித்தீஷுக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும் இருக்கக்கூடிய பண பரிவர்த்தனையானது அம்பலமாகிறது. சோ ரித்தீஷ் அவர்களை மடக்கி பிடித்தார்கள் என்றால் நிச்சயமாக உதயநிதி ஸ்டாலின் அவர்களை கைது பண்ணிடுவாங்க அப்படின்னு சவுக்கு சங்கர் அவர்கள் சொல்றாங்கப்பா. அதுக்கு ஆதாரமாக அந்த வாட்ஸ்அப் சேட்டு தான் சொன்னோம் இல்லையா, அந்த வாட்ஸ்அப் சேட்ல அப்படி என்ன இருந்தது அப்படின்னு சொல்லுகின்ற போது அதிமுக அதில் இருந்த சில விஷயங்களை வெளியிட்டிருக்கிறது. என்ன விஷயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது டாஸ்மார்க் எம்டிக்கு இந்த ரித்தீஷ் அவர்கள் வந்து டைரக்ஷன் கொடுத்திருக்காராம். ஏன்னா ரித்தீஷ் அவர்கள் யாருன்னே தெரியாது. டாஸ்மார்க் எம்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரித்தீஷ் சொல்ல சொல்ல அதையெல்லாம் கச்சிதமாக செய்து முடித்திருப்பதாக சொல்லுகிறாங்க. ஐயா, இந்த டெண்டர்லாம் வந்து வெளிப்படையாக நடத்தாதீங்க. அப்படி வெளிப்படையாக நடத்துனீங்கன்னா திமுக காரங்க பாதிப்படைவாங்க அப்படின்னு டாஸ்மார்க் எம்டிக்கு இந்த ரித்தீஷ் அவர்கள் காஷன் கொடுத்துருக்கான். அது மட்டும் கிடையாது, என்ன பாட்டில் கொள்முதல் பண்ணணும், எவ்வளோ பாட்டில் கொள்முதல் பண்ணணும், எந்த கம்பெனியிலிருந்து கொள்முதல் பண்ணணும், அப்படி கொள்முதல் பண்ண பாட்டில்கள் எந்தெந்த டேட்டில் எந்தெந்த கடைகளுக்கெல்லாம் போகணும், எந்தெந்த சர்க்கிளுக்கெல்லாம் போகணும் அப்படின்னு இந்த ரித்தீஷ் தான் வந்து டாஸ்மார்க் எம்டிக்கே வந்து காஷன் கொடுத்துருக்காரு. அது மட்டும் கிடையாது, டாஸ்மார்க் எம்டியும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் நெருக்கமாக போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்மார்க் எம்டி கேட்டிருக்கின்றார். ஆனால் டாஸ்மார்க் எம்டிக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போட்டோ அனுப்பல. ஆனால் அந்த ரித்தீஷ் தான் வந்து டாஸ்மார்க் எம்டிக்கு உதயநிதி ஸ்டாலினுடன் எடுத்துக்கொண்ட போட்டோவை அனுப்பியிருக்கிறாங்க.
ஸோ டெண்டர் விஷயம், பாட்டில் கொள்முதல் பண்ணுகின்ற விஷயம், கலெக்ஷன் பண்ணுற காசை அனுப்புகிற விஷயம், போட்டோ அனுப்பின விஷயம், இவை அத்தனையும் வந்து டாஸ்மார்க் எம்டிக்கு இந்த ரித்தீஷ் அவர்கள் தான் எல்லா விஷயத்தையும் பார்த்துருக்கிறாருன்னா, இந்த ரித்தீஷ் யாரு? இவர் துணை முதலமைச்சருக்கு ஒன்றா கையாளா இருக்கலாம். ஒருவேளை துணை முதலமைச்சருடன் நெருக்கமாக இருப்பதனால இந்த ரித்தீஷ் அவர்கள் இணை முதலமைச்சராக செயல்பட்டாரோ, அதனால தான் டாஸ்மார்க் எம்டி வந்து இந்த ரித்தீஷ் சொல்றதெல்லாம் கேட்டாரோ. ஆனால் லாஜிக் படி பார்த்தா இந்த டாஸ்மார்க் எம்டியை பொறுத்த வரைக்கும் இந்த ரித்தீஷ் அவர்கள் எதெல்லாம் சொல்றாரோ, ஏயா நான் என்ன உனக்கு என்ன பதில் அளிக்கணுமா என்ன, நீ சொல்றதெல்லாம் நான் செய்யணுமா என்ன அப்படின்னு மறுத்திருக்கலாம். ஆனா இந்த ரித்தீஷ் சொல்ல சொல்ல டாஸ்மார்க் எம்டி செஞ்சிருக்கிறாருன்னா, யார் சொன்னதை அப்படியே டாஸ்மார்க் எம்டிக்கு இவர் சொன்னாரு. அப்படி சொன்னதுனால ரித்தீஷுக்கு என்ன கிடைச்சது? இல்ல ரித்தீஷ் சொன்ன விஷயங்களை டாஸ்மார்க் எம்டி செஞ்சு முடிச்சதுனால டாஸ்மார்க் எம்டிக்கு என்ன கிடைச்சது? இல்ல டாஸ்மார்க் எம்டி இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு உத்தரவிட்ட அந்த தியாகி யாரு? அந்த தியாகிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சார் யாரு? விரைவில் உண்மை வெளிவரும். நிச்சயமாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கைதாவாரு அப்படின்னு அதிமுக நேத்து பதிவை போட்டிருந்தது. அதுதான் இன்னைக்கு சமூக வலைத்தளத்துல கேள்விகளை பல எழுப்பி இருக்கிறது. அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் விசாகன் அவர்களை சும்மா விட மாட்டாங்க. காரணம் என்ன தெரியுமா? 1000 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதற்கான ஆதாரங்கள் அமலாக்கத்துறை இடத்துல சிக்கியிருக்குது. அது மட்டும் கிடையாது, 42 வழக்குகள் ஊழல் நடந்ததாக லஞ்ச ஒழிப்புத்துறையே போட்டிருக்கிறது. ஸோ வழக்குகள் கையில் இருக்கிறது. அந்த வழக்குக்கு டாஸ்மார்க் எம்டி பதில் சொல்லியாக வேண்டும். 1000 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குது இல்லையா, அந்த விஷயத்துக்கும் எம்டி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதிலளிக்க வேண்டும். ஆனால் அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் ஒரு மனுஷனால டாஸ்மார்க் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஊழல் பணத்தையும் அமுக்க முடியாது. ஏன்னா இந்த 1000 கோடி என்பது பல விதங்களில் கொள்ளடிச்சிருக்காங்க. எப்படி எப்படி டெண்டர் விடுவதில், பார் டெண்டர் விடுவதில், பாட்டில் கொள்முதல் பண்றதுல, மூன்றாவது ஊழியர்கள் நியமனம், ஊழியர்கள் டிரான்ஸ்பரு, பாட்டிலுக்கு 10 ரூபாயிலிருந்து 30 வரைக்கும் ஏற்றி வித்தது, விலை உயர்ந்த மதுபானங்கள் விற்கலனா கூட வாங்கி டாஸ்மார்க் நிறுவனத்தில் வச்சது, அதுக்கப்புறம் டாஸ்மாக்கு கொள்முதல் பண்ணப்பட்ட பாட்டிலை கடைகளுக்கு கொண்டு செல்லக்கூடிய வாகனங்கள் டெண்டரு, இப்படி ஒட்டுமொத்தமாக ஊழல் செஞ்சிருக்கிறாங்க. இத்தனை விஷயத்திலும் ஊழல் நடந்திருக்கின்ற போது ஒரு ஆள் கால்குலேஷன் போட்டு இதை அத்தனையும் செஞ்சிருக்க முடியாது. இவ்வளோ பேர் இதில் அடங்கியிருக்கிறாங்க. அத்தனை பேரையும் யாரோ ஒருத்தர் ஆட்டி படைக்கின்றார்கள். அதாவது சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கில் அமலாக்கத்துறையானது ஒருத்தரை வந்து கைது செய்தோ இல்லை விசாரிக்க வருதோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி விசாரிக்கப்படுகின்ற நபர் தான் வந்து நான் நிரபராதி அப்படின்னு நிரூபிக்கணும். ஆனால் மற்ற வழக்கெல்லாம் எப்படி தெரியுமா? காவல்துறையானது குற்றம் செய்து விட்டான் என்று கைது செய்யும். பிறகு இவன் என்ன குற்றம் செய்தான் என்று சொல்லிட்டு காவல்துறையானது விசாரித்து ஆதாரத்தை கொண்டு வந்து கோர்ட்டில் கொடுக்கும். ஆனால் இந்த சட்டவிரோதமான பண பரிவர்த்தனை வழக்கில் அமலாக்கத்துறை ஒருத்தர் மீது சந்தேகப்பட்டாலோ இல்லை எஃப்ஐஆர் போடப்பட்டிருந்தாலோ குற்றச்சாட்டுக்கு உள்ளான நபர் தான் வந்து பார்த்தீங்கன்னா தான் நிரபராதி என்று நிரூபிக்கணும். அதனால இன்னைக்கு விசாகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் தான் நிரபராதி என்று நிரூபிக்க வேண்டும். அப்படி நிரூபிக்கலைன்னா ஒன்று விசாகன் கைதாவாரு, இல்லை உண்மையை கக்கிட்டாருன்னா அந்த வேரை பிடிச்சு உதயநிதி ஸ்டாலினை பிடிச்சிருவாங்க. இதுதான் இன்னைக்கு பரபரப்பாக அரசியல் களத்தில் பேசப்படுகின்ற விஷயமா இருக்கிறது. ஸோ மொத்தத்தில் எப்படியோ ஒன்று விசாகன் அப்ரூவர் ஆகிற வரைக்கும் அடிப்பாங்களாம். ரெண்டாவது, ரித்தீஷ் அவர்களை தேடிக்கொண்டு இருக்கின்றார்கள் அமலாக்கத்துறை. செந்தில் பாலாஜி தம்பி ஜாமீன் கிடைக்கிற வரைக்கும் தலைமறைவாக இருந்த மாதிரி இந்த ரித்தீஷ் அவர்களும் தலைமறைவாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் வாட்ஸ்அப் உரையாடலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தம்பி கோச்சுக்கு போறாருங்க, தம்பிக்காக செஞ்சு கொடுங்க அப்படின்னு யார் இந்த தம்பி என்று கேட்கின்ற அளவுக்கு வாட்ஸ்அப் உரையாடலானது நிகழ்ந்திருக்கிறது. அந்த ஒரு ஆவணங்கள் ஒட்டுமொத்தமாக தேடி பார்க்கின்ற போது உதயநிதியானதான் போய் நிற்குதாமா. அதனால நிச்சயமாக உதயநிதி அவர்கள் இந்த வழக்கிலிருந்து தப்பிக்க முடியாது, ரித்தீஷ் கிடைச்சாலும் கிடைக்காவிட்டாலும் என்று அரசியல் பார்வையாளர்கள் சொல்றாங்க. இவை அத்தனும் சமூக வலைத்தளத்திலும் மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவிலும் அப்புறம் அச்சு ஊடகத்திலும் வந்த இணையதள செய்திகளை தொகுத்து தான் உங்ககிட்ட தந்திருக்கின்றேன். ஏன்னா நாம அவதூறு பரப்பணும்னு சொல்லிவிட்டு நம்மளை வந்து பிடிப்பானுங்கப்பா இந்த திமுக காரங்க. உதயநிதி ஸ்டாலினை அமலாக்கத்துறை நெருங்குகிறது, திமுக குடும்பமானது ஊழல்ல சிக்குகிறது, மீண்டும் ஒரு அரவிந்த் கெஜ்ரிவாலா அப்படின்னு ஊடகங்கள் பேச ஆரம்பித்திருக்கின்றன. இவற்றையெல்லாம் திசை திருப்புவதற்காக தான் சேவூர் ராமச்சந்திரனுடைய வீட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறையை விட்டு சோதனை செய்ய விட்டுருக்காங்க. ஊடகமானது அதிமுக முன்னாள் அமைச்சர் வீட்டில் ரெய்டு, அதை பற்றியே பேசுவாங்க, அதை பற்றிய விவாதம் நடத்துவாங்க அப்படின்னு அரசியல் பெரும்புள்ளிகள் நினைச்சாங்க. ஆனால் ஊடகமானது சேவூர் ராமச்சந்திரனுடைய ரெய்டை பற்றி உருட்டுனா மக்கள் பார்க்கல. அதனால சேவூர் ராமச்சந்திரனுடைய வீட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறையை ரெய்டு நடத்துவதை பற்றி யாரும் பேசவே இல்லை, விட்டுட்டாங்க. ரெண்டாவது, பாமகவில் பிரச்சனை, அப்பனும் மகனும் அடிச்சுக்கிறாங்க, என்றைக்கா இருந்தாலும் ஒன்னாகும், கௌரவ தலைவர் மணி அவர்கள் பேட்டி அப்படின்லாம் உருட்டுறாங்க. இரண்டாவது நாளாக ஆலோசனை நடத்துகின்றார், அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கலந்து கொள்ளல அப்படின்னு பாமக விஷயத்தை கூட கொண்டு வந்து நிறுத்துறாங்க. ஆனாலும் tasmac நிறுவனத்தில் ஊழல் நடந்ததும் அது உதயநிதி ஸ்டாலினை நோக்கி தான் போகுது அப்படின்னு சொன்னதும் தமிழக அரசியல் களத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி விட்டது. அதனால அமலாக்கத்துறை என்ன பண்ண போதோ என்று இந்த வழக்கை மட்டுமே மக்கள் கூர்ந்து கவனிப்பதனால மற்ற விஷயங்கள் என்னதான் பிரேக்கிங் நியூஸ் போட்டாலும் சரி எடுபடாமே போயிடுது. ஸோ மொத்தத்தில் மக்கள் கவனம் பெற்றிருக்கிறது tasmac ஊழல்.
மக்களுடைய கவனம் வந்து விட்டதுன்னா அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு தெலுங்கானா சந்திரசேகர ராவுக்கு நடந்த சம்பவம் தமிழகத்திலும் நடக்க வாய்ப்பு இருப்பதாக சொல்றாங்க. எல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். எல்லாரும் இதை ஆசைப்படுறாங்களா அப்படின்ற கேள்வியும் நமக்குள்ளே எழுகிறது. உங்க கருத்தை சொல்லுங்க. அமலாக்கத்துறையானது அதிரடி காட்டுமா? நன்றி நண்பர்களே.